السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العظيم. அல்லாஹு தாலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் சர்வரே காயினாத் சர்க்காரே தோ ஜஹான் ஷஃபீஉல் முதுனிபீன் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ராஹத்துல்லில் ஆஷிகீன் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹுடைய பேரருள் பெரும் கிருபை புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை அருள் புரிந்து அதை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கினான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த ரமதானை முழுமையாய் எப்படி அடைந்தோமோ அதுபோன்று முழுமையாய் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கு தருவானாக. அல்லாஹ் இந்த ரமதானில் என்ன பாக்கியங்களை எல்லாம் வைத்துள்ளானோ அந்த பாக்கியங்கள் அனைத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரு அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் நல்லடியார்களே, பூத்து குலுங்கும் ரமதான் என்று சொல்லுவார்கள். இந்த ரமதானுடைய மாதம் இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அருள். அதிலும் இந்த முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்து என்று அல்லாஹுவின் அருளை நம்மின் மீது அளவில்லாமல் அல்லாஹ் பொழியக்கூடிய ஒரு மாதம். பொதுவாகவே இந்த ரமதானுடைய மாதம் முழுவதும் அல்லாஹ் ஜில்ல ஷானஹு தஆலா இந்த அடியார்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியங்கள் மற்ற மாதங்களில் செய்யாதவைகள் என்று எடுத்து பார்த்தால் நிறைய பாக்கியங்களை அல்லாஹ் செய்திருக்கிறான்.
எப்பொழுது ரமலானுடைய முதல் பிறை உருவாகிறதோ அப்பொழுதே அல்லாஹ் தஆலா ஃபுத்திஹத்து லஹும் அபுவாபுல் ஜன்னா வ யுக்லகு லஹும் அபுவாபுன் நார், அவர்களுக்காக, இந்த நோன்பாளிகளுக்காக அல்லாஹ் தஆலா நரகத்தின் எல்லா வாயில்களையும் மூடிவிடுகிறான். ஒரு ரிவாயத்திலே வருகிறது, நரகத்தின் எல்லா வாயிலையும் அல்லாஹ் மூடிவிடுகிறான், அது திரும்பவும் திறக்கப்படாது. சொர்க்கத்தின் எல்லா வாயில்களையும் அதை திறந்து விடுகிறான், அதில் எதுவும் திரும்பவும் மூடப்படாது. சொர்க்கத்தினுடைய கதவுகளிலே அவை அதிலே இருக்கக்கூடிய மலக்குகள் எல்லாம் அதை அலங்காரம் செய்கிறார்கள் நோன்பாளிகளுக்காக வேண்டி. இப்போ அன்பர்களே, நமக்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து வைத்து, இதோ இந்த சோனம் உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது, வாருங்கள் இதன் பக்கம் என்று அழைப்பதுதான் நம்முடைய அதன் நோக்கமாக இருக்கிறது. நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்பட்டதின் நோக்கம் அதன் பக்கம் நீங்கள் சென்று விடாதீர்கள் என்பதுதான் அதன் நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சொர்க்கத்தினுடைய கதவை திறந்ததினுடைய வெளிப்பாடு தான் இந்த நோன்பாளிகளை அல்லாஹ் தஆலா எந்தளவு கண்ணியப்படுத்துகிறான்னா, இந்த நோன்பாளியின் நாவிலிருந்து அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கூட கஸ்தூரி மனம் மிக்கதாய் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே இருக்கிறது. அதே மாதிரி அன்பர்களே, அல்லாஹ் எந்த அளவுக்கு நம்மின் மீது அருள் புரிகிறான். தொழுதால் தான் இபாதத், தொழுதாதான் இபாதத், திக்ரு செஞ்சாதான் இபாதத். ஆனால் நோன்பு வைத்த நிலையில் ரமதானுடைய மாதத்தில் பகல் காலங்களிலே நீங்கள் தூங்கினாலும் அந்த தூக்கத்தையும் அல்லாஹ் இபாதத்தாக கணக்கிடுகிறான். பண்பர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரமலானில் நமக்கு செய்திருக்கக்கூடிய எண்ணற்ற அருள் கொடைகள். யஸ்தாது ஃபீஹி ரிஸ்குல் முஃமின், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுடைய ரிஸ்கில் விஸ்தீர்ணத்தை தருகிறான், அதிகரித்து தருகிறான். அப்படின்னா என்ன? முஃமின்களுடைய ரிஸ்கை அல்லாஹ் அதிகமாக்கி தர்றான் அப்படின்னா அதற்கு இரு வகையான பொருள்களை வைக்கலாம். ஒன்று, சாதாரணமாகவே நாம் பார்க்கிறோம், மற்ற மாதங்களில் சாப்பிடுவதை விட இந்த மாதத்தில் பேருக்கு தான் நோன்பு வச்சிருக்கிறோம் இல்லையா? காலையிலிருந்து பட்டினி இருக்கிறோம். கேட்குறாங்க சில பேர்லாம் வந்து, எப்படி நீங்களாம் இங்கே இருக்கிறீங்க, உங்கள் வீட்டு சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்களே, பதினாலு மணி நேரம் தண்ணி கூட குடிக்கிறது இல்லையே. அன்னைக்கு ஒரு டாக்டர்கிட்ட போயிருந்தேன், அவர் சொல்கிறாரு, பை சாத்தியமே இல்லை பாய், இம்பாசிபிள் பை, நாங்கள்லாம் வைக்கவே முடியாது பை, விண்ணாவிரதம்னு பேர் வச்சுக்குவோம், ஆனால் அண்டா அண்டாவாக உள்ளே சாப்பிட்டுக்குவோம், அப்படி தான் பை நாங்கள்லாம் இருப்போம். என்ன பை நீங்கள்லாம் வைக்கிறீங்க, ஆச்சரியமாக இருக்குது பை, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வைக்கிறாங்க ஒரு டாக்டர் சொல்லுகிறார். ஆனால் உண்மையில் நாம் மற்ற மாதங்களில் சாப்பிடக்கூடியதுக்கும் இதுக்கும் அளவு எடுத்து பார்த்தோம்னா அல்லாஹு அக்பர், விதவிதமான உணவுகளை அல்லாஹு தாலா நமக்கு இந்த ரமதானில் அதிகரித்து தருகிறான் என்பதை ஒருபுறம் நாம் நிதர்சனமாய் காண்கிறோம் இல்லையா? ஆனால் தான் சொல்லுவாங்க, இந்த நோன்பாளிகள் இந்த ரமதானுடைய மாதத்தில் லியாஃபுல்லா, அல்லாஹ்வினுடைய விருந்தாளிகள் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வின் விருந்தாளிகள், அல்லாஹ்வின் விருந்தாளிகள். இப்போ சீஃப் கெஸ்ட் வர்றாருன்னு வைங்களேன், அவரை விஐபி சாப்பாடுன்னு போட்டிருப்பாங்க சில இடங்களில். பார்த்தீங்கன்னா அங்கே அவர் மட்டும்தான் போக முடியும், ஸ்பெஷல் டோக்கன் உடையவர் மட்டும்தான், மற்றவங்களாம் அங்கே பக்கம் போகக்கூட முடியாது. அப்போ அவங்களுக்கு எப்படி விஐபி சாப்பாடு, மாப்பிள்ளை சாப்பாடுங்கிற மாதிரி அல்லாஹ் தாலா இந்த ஒரு மாத காலம் நமக்கு அல்லாஹ் ஸ்பெஷல் சாப்பாடு தர்றான். உலகத்தில் எல்லோரும் தூங்கி கொண்டிருக்கும் நிலை நேரத்தில், எல்லோரும் உலகத்திலே தூங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் அல்லாஹ் தாலா இந்த அடியார்களுக்கு உணவு வழங்குகிறான். இது லியாஃபுல்லா, இறைவனுடைய விருந்து என்று சொல்லுகிறார்கள். இப்படி ஒரு அர்த்தத்தை அதற்கு வைக்கலாம். அல்லாஹ் தாலா ரிசுக்குல் முஃமின்களை அதிகமாக்கி தருகிறான் என்று. இன்னொன்று என்று தெரியுமா? இன்னொரு வகை அதற்கு என்ன தெரியுமா? அடுத்து வரும் பதினோரு மாதங்கள், அடுத்து வரும் பதினோரு மாதங்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து, உங்களுடைய தொழில் துறைகளில் பரக்கத், உங்களுடைய வியா உங்களுடைய பொருள்களிலே இருக்கக்கூடிய பரக்கத்துக்கள், இவை அனைத்தையும் அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் அதிகரித்து தருகிறான். இந்த மாதத்தின் பரக்கத்தின் காரணமாக யுஸ்தாது ஃபீஹி ரிசுக்குல் முஃமின் நாம் காணுகிறோம் அல்லவா? சாதாரணமாக ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேர் சதக்கா கொடுப்பார்கள், தான தர்மம் கொடுப்பார்கள். ஒவ்வொரு தான தர்மமும் நாம் செய்யக்கூடிய ரமதானில் செய்யக்கூடிய தான தர்மமும் பந்தை செவிற்றில் அடித்து திரும்ப வருவது போல நம்மை நோக்கி ஒன்றுக்கு பத்தாய் திரும்ப வருகிறது, ஒன்றுக்கு ஏழ்நூறாய் திரும்ப வருகிறது. ஒரு பந்தை சவுத்துல அடித்தா அது ஒரு பந்து தான் திரும்ப வரும். ஆனால் ரமதானில் நீங்கள் ஒரு ரூபாய் சதக்காவை கொடுத்தால் அது எழுபதாய் திரும்ப உங்களிடத்திலே வரும், ஏழ்நூறாய் உங்களிடத்தில் திரும்ப வரும். அப்போ எந்த அளவுக்கு நாம் இதிலே தான தர்மங்களை அதிகப்படுத்துகிறோமோ, எஸ்தாது ஃபீஹி ரிசுக்குல் முஃமின், ஒரு முஃமினுடைய ரிசுக் அது அளவுக்கு அதிகமாய் அதிகரித்து விடுகிறது என்பதும் இந்த ரமதானுடைய பரக்கத்தை கொண்டு ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா மிகப்பெரிய ஒரு அருள் செய்தான். நான் உங்களுக்கு முன்பே இது போன்ற ரமதானுடைய ப ஜும்மாவுடைய பயானிலே ஞாபகம் உறுத்திய ஒரு ஞாபகம் எனக்கு இருக்கிறது. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் மனிதன் கெட்டுப்போவதற்கென்று சபபாக இருக்கக்கூடியது இரண்டே இரண்டு தான்.
சபபாக இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நஃப்ஸு, இன்னொன்று ஷைத்தான். இந்த ரெண்டு மட்டும்தான் நம்முடைய ஜன்ம விரோதிகளாக இருக்கிறது. இந்த இரண்டை ஒரு மனிதன் வெற்றி கொண்டு விட்டால் நிச்சயம் அவன் விலாயத்தை பெற்றவன், வலியுல்லாவாக ஆகிவிடுகிறான். ஆனால் இந்த இரண்டில் எப்பொழுது மாட்டிக்கொள்ளுகிறானோ அப்பொழுதுதான் அவனிடத்திலிருந்து பாவங்கள் அதிகரித்து விடுகிறது. பாவங்கள் அவனை அவனை அறியாமல் வந்து விடுகிறது. இப்போ அன்பர்களே, அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாசத்துல நமக்கு எவ்வளவு பெரிய அருள் செய்யறான் பாருங்க. அவன் ரஹ்மத்தின் அருளை பொழிவதின் ஒரு அடையாளம் தான் அல்லாஹ் ஷைத்தானை இந்த மாதத்தில் விலங்கிட்டு விடுகிறான். ஷைத்தானை இந்த மாதத்தில் விலங்கிட்டு விடுகிறான். ஷைத்தானுடைய தொல்லை உங்களின் பக்கம் இல்லாமல் ஆக்கி விடுவான். அல்லாஹ் சொல்லுவான் இல்லையா, அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். ஒரு ஷைத்தான் இருக்கிறான், ஹன்னாஸ் என்று அவனுக்கு பெயர். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? உங்கள் மனதிலே ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவதுதான் அவனுடைய வேலையாகவே இருக்கிறது. இப்போ அந்த மாதிரி ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிட்டு நமக்கு ஒரு பாடம் நடத்துகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா, உன்னுடைய ஜென்ம விரோதிகளில் இருவரில் ஒருவரை நான் கட்டுப்படுத்தி விட்டேன், மீதம் இருப்பவன் ஒன்று நஃப்ஸு, அதை உன் நோன்பை கொண்டு நீ கட்டுப்படுத்து பழகி கொள்ளுவாயானால் இந்த ரமலானில் ஷைத்தானையும் நஃப்ஸையும் நாம் வெற்றி கொண்டு விட்டுவோமேயானால், இன்னும் சொல்ல போனால் ஷைத்தானை தனியாக வச்சாச்சு, நஃப்ஸுக்கு மட்டும்தான் இப்போ வேலை. அந்த நஃப்ஸோடு சிறிது போராட்டம் அல்லாஹ் அதற்காகத்தான் நோன்பையும் அல்லாஹ் கொடுத்தான். நோன்பை கொடுத்து இது சபுரு சபுர் சவுமு சபுர், இந்த சபுர் பொறுமைக்கானது. உன்னுடைய ஹலாலான மனைவியோடு சேர்ந்து விடாதே. அழகான பானங்கள் முன்னால் இருந்தாலும் உணவுகள் இருந்தாலும் அதை உண்டு விடாதே. அந்த கட்டுக்கோப்பு, மனக்கட்டுக்கோப்பை எப்போ ஒரு மனிதன் தன்னிலே கொண்டு வந்து விடுகிறானோ அப்பொழுது அன்பர்களே, அதற்கு பிற்காலத்தில் ஷைத்தான் அவனை கெடுக்க முன் வந்தாலும் இவன் மனது பக்குவப்பட்ட மனது, அது கெட்டு போகாது. இப்போ அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வாறான பயிற்சிகளை எல்லாம் தருவதற்காக வேண்டித்தான் இந்த நோன்பை நமக்கு ஆக்கி இருக்கிறான். ஆனால் அன்பர்களே, ஒரு உதாரணம் சொல்லுவார்கள் பெரியவர்கள். அதாவது இந்த காந்தத்தோட ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊசியை வச்சு கொஞ்ச நேரம் இப்படி தேய்ச்சோன்னு வைங்களேன், அது தேய்ச்சி முடிச்சுட்டு அதை காந்தத்தை தூக்கி வச்சுட்டு இந்த ஊசி இருக்குல்ல, இதை எடுத்து ஒரு ஒரு ரூபா காசில் வச்சா அது ஒட்டிக்கும் இல்லையா? அதாவது அந்த காந்தத்தின் தன்மை இந்த ஊசியிலே வந்து விடுகிறது என்பது போல, பதினோரு மாதங்கள் சைத்தானுடைய தொடர்பிலேயே இருந்துவிட்டு பதினோரு மாதங்கள் இரவு பகலாய், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாசூக்காய் சொல்ல வேண்டும் என்றால் பதினோரு மாதம் செல்போன் என்ற சைத்தானுடைய தொடர்போடு அப்படியே இணைந்து போய் இருந்துவிட்டு அந்த சைத்தான் உண்மையான சைத்தான் அடைக்கப்பட்டு போனது பிறகு கூட எந்த ஊசியிலே காதம் இருப்பது போல அந்த சைத்தானோடு சேர்ந்த நம் உள்ளமும் நாமும் நம் கண்களும் நம்முடைய காதுகளும் அந்த பாவங்களை இந்த ரமதானிலும் தொடருகிறது என்பது வேதனைக்குரியது என்பதை விளங்க வேண்டும். அன்பர்களே, சாதாரணமான விஷயம் அல்ல. எப்படி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒன்றுக்கு எழுபதாக அல்லாஹ் தருகிறான், ஒன்றுக்கு ஏழ்நூறாக அல்லாஹ் தருகிறான் என்பது போல இந்த ரமதானுடைய மாதத்திலே நீங்கள் பாவம் செய்வீர்களேயானால் அந்த பாவத்திற்கும் ஒன்றுக்கும் எழுபது உண்டு என்று நமக்கு ஃபுகஹாக்கள் எழுதி தருகிறார்கள். அது அதுக்கு ஆதாரம் சொல்கிறாங்க. அல்லாஹ் தாலா மனைவிமார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை கூப்பிட்டு சொன்னா, யா நிசா அன் நபியி, அல்லாஹ் மனைவிமார்களை கூப்பிட்டு சொல்கிறான், பொதுவாக யாராவது மனைவி தப்பு பண்ணால் அந்த மனைவி கணவனுக்கு துரோகம் செய்வார்களேயானால், துரோகம் என்றால் நீங்கள் தவறாக விளங்க வேண்டாம், கணவனுடைய சொற்களுக்கு மாறு செய்வார்களேயானால் அவர்களுக்கு தண்டனை உண்டு. இதானே இதான நிதர்சனமான உண்மை. அதுதானே நிதர்சனமான உண்மை. எந்த அளவுக்கு வருகிறது? கணவன் கோபித்து இருக்க ஒரு மனைவி தொழுகையில் நின்றால் கூட அவள் தொழுகை நிறைவேறாது, நஃபிலான வணக்கங்கள் கூடாமல் போய்விடுகிறது என்று வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் ஒரு போராட்டத்தில் இறங்குகிறார்கள். என்ன போராட்டம்? யார் ரசூலல்லாஹ், நீங்கள் மாதம் கொடுக்கிற வருமானம் பத்தலை எங்களுக்கு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் என்று கேட்கிறார்கள். கேட்பதின் நோக்கத்தை விளங்குங்கள். நம்ம மனைவிமார் கேட்கறதுக்கும் ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் கேட்டதுக்கும் வானத்துக்கும் பூமிக்குள்ள வித்தியாசம் இருக்குது. ஏன்னா சஹா அந்த மனைவிமார்கள் எல்லாம் கேட்டது அவர்கள் வாங்கி பயன்படுத்துவதற்கல்ல, நாம் இன்னும் கொஞ்சம் அதிகம் தான தர்மம் தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். டீமா வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆனிலே ஆயத்திருக்கிறான், யா நிசா அன் நபி மையத்தி மின்குன்ன பிஃபாயிஷத்தி முபையினா மையத்தி மின்குன்ன பிஃபாயிஷத்தி முபையினா யுதாஅஃபு லஹல் அதாபு திஅஃபைன் வகான ஸாலிக அலல்லாஹி யசீரா. அந்த மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கிறான், ஓ ரசூலின் மனைவிமார்களே, நீங்கள் ஏதாவது தவறிழைப்பீர்களே ஆனால், உங்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்களே ஆனால் மற்ற பெண்களுக்கு கிடைக்கும் தண்டனை உங்களுக்கு அல்ல, அது இரட்டிப்பாக பன்மடங்காய் உங்களுக்கு அந்த தண்டனை கிடைக்கும் என்று அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செய்கிறான். இப்போ அன்பர்களை நாம் யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா கண்ணியமான இடங்களில் அந்த தவறுகளை இழைக்கும் போது அதற்கு பன்மடங்கான தண்டனைகளை அல்லாஹ் தருகிறான் என்பதை நாம் காணுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மேராஜுக்கு அவங்க நேரில் போன போதோ அல்லது பெருமானாருக்கு காட்டப்பட்ட போதோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், நரகத்தில் ஒரு சில அடியார்கள் இப்படி வேதனை செய்யப்படுகிறார்கள், கழுத்தில் தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள். தூக்கு கையில் தொங்குவோம்ல, அந்த மாதிரி கழுத்தில் தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள். தாடை வெட்டப்பட்டிருக்கிறது, அந்த வெட்டப்பட்ட தாடையிலிருந்து ரத்தம் கொட்டி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு காட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மலக்குகள்கிட்ட கேட்டாங்க, எந்த தவறுக்காக இவர் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொல்றார்கள், எஃப்தரூன கபுல வக்திஹா, இவர்கள் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு நோற்றவர்கள். கவனம் தேவை என்பர்களே, ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்காதவர்கள் அல்ல, ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்றவர்கள். ஆனால் தங்களுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தாமல் அந்த நேரம் வருவதற்கு முன்பே நோன்பை திறந்த பாவிகள். யோசித்து பார்க்கிறோம் நண்பர்களே, ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டாக போகிறேன்னு தப்பில்லை. ஆனால் நேரம் வருவதற்கு முன்பு, இப்போ ஆறு முப்பத்தி ஒன்று நோன்பு திறக்கும் நேரம் என்றால் ஆறு இருபத்தி ஒம்போதற்கு நீங்கள் நோன்பு துற நோன்பை திறந்து விடுவோம் என்று சொன்னால் அந்த நோன்பு வைக்காதவன் லிஸ்டிலே நாம் ஆகிவிடுகிறோம். என்னைக்காவது தெரியாமல் செஞ்சிட்டோம், நம்ம நேரம் தப்பாயிருச்சு, இது வேற. ஆனால் தெரிந்து ஆகிவிடும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி செய் பாவம் செய்தவர்கள் அவர்கள் வேண்டுமென்றே முன்பே நோன்பு திறந்தவர்கள் நரகத்தில் வேதனை என்று சொல்லுகிறார்கள். இப்ப அன்பர்களே, நாம் விளங்குகிறோம், நோன்பு திறக்குதல் நோன்பு வைக்கிறதும் நன்மையான காரியம், நோன்பு திறக்குதலும் நன்மையான காரியம். நேரம் தவறியதற்கு ஒரு தண்டனை என்றால் அந்த ரமதானுடைய மாதத்தில் வேண்டுமென்றே பாவமான காரியங்களை செய்வோம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு சஹாபி வந்தாங்க, வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், ரமதானுடைய மாதம் பகல் காலங்களில் என் ஹலாலான மனைவியோடு நீ நான் தனித்திருக்க கூடாது என்று தாங்கள் சொன்னீர்கள், ஆனால் என்னால் நஃப்ஸை அடக்க முடியவில்லை, தனித்திருந்து விட்டேன், என்ன நான் என்ன செய்வது என்றார்கள். உன் மனைவியோடு தான் இருந்திருக்கிற, சரி போயிட்டு வா சொல்லிடுற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நோன்புக்கு பகரமாக நீ ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். யார் ரசூலுல்லாஹ், ஒரு அடிமை உரிமை வருவதற்கு என்ற எதுவுமே இல்லை யார் ரசூலுல்லாஹ். அப்படியானால் தொடர்ந்து அறுபது நோன்புகளை நீ வைக்க வேண்டும். ஃபிகஹாக்கள் எழுதுவார்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கங்களிலே, இந்த ஹதீஸை கொண்டு எழுதுவார்கள், ஒரு மனிதன் ஒரு நோன்பை முறித்து விடுகிறான் வேண்டும் என்ற என்றால் அது எவ்வளவு பெரிய பாவம் என்று சொன்னால் அவன் அதற்கு பகரமாய் அறுபது நோன்புகள் தொடர்ந்து வைக்க வேண்டும். ஐம்பத்தி ஒன்பது நோன்பை தொடர்ந்து வைத்து விட்டான், அறுபதாவது நோன்பை ஏதாவது ஒரு காரணம் வைக்க முடியாமல் போயிடுச்சு. உதாரணமாக இப்படி உங்களுக்கு சொல்கிறேன், ரம்ஜான் முடிஞ்சோடனே ஆரம்பித்தான், கரெக்டாக ஐம்பத்தொம்போது முடிஞ்சு அறுபதாவது நாள் ஈதுடைய நாளாக போச்சு. வைக்கக்கூடாதுங்கிறதுனால அவன் வைக்கலை. இப்போ அவன் அவன் நாம் முடிஞ்சிருச்சா, அவனுடைய கஃபாரானா கிடையாது. திரும்பவும் ஒன்றிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், திரும்பவும் அறுபது வைக்க வேண்டும். யோசித்து பாருங்கள் அன்பர்களே, ஹலாலான ஒரு விஷயத்தை செய்ததற்கே தண்டனை என்றால் ஹராமான காரியங்களை இந்த ரமதானில் செய்வோம் என்று சொன்னால், எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நாம் பல பேரிடம் கேள்விப்படுகிறோம், இந்த ரமதானுடைய மாதத்திலேயும் அவர்கள் செல்போன்களிலிருந்தும் பாதுகாப்பு இல்லை. எப்படி அந்நிய பெண்ணை ரோடுகளிலே நீங்கள் பார்ப்பதும் அடுத்த இடங்களில் பார்ப்பதும் ஹராமோ, அதே போன்றுதான் நீங்கள் செல்போனில் பார்த்தாலும் அது ஹராம் தான். ஹராம் ஹராம் தான், அது யாராக இருந்தாலும் சரியே. அன்பர்களை நாம் யோசித்து பார்க்கிறோம், ஹதீஸிலே வருகிறது, கிதாபுகளில் எழுதுகிறார்கள், ருப்ப சாயிமின் யசூமுன், எத்தனையோ பேர்கள் நோன்பு நோற்பார்கள், வலா வலா யகூனு லஹும் இல்லல் அத்ஷு வல் ஜூ, அவர்களுக்கு பசித்திருந்தது தாகித்திருந்ததை தவிர வேறொன்றும் இருக்காது என்று சொல்லுவார்கள். ஹஸரத் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், எப்படி உங்களுக்கு வயிற்றுக்கும் நாவுக்கும் நோன்பு இருக்கிறதோ அதே போன்றுதான் உங்களுடைய காதுகளுக்கு நோன்பு இருக்கிறது, உங்கள் கண்களுக்கு நோன்பு இருக்கிறது, உங்கள் உள்ளங்களுக்கு நோன்பு இருக்கிறது, உங்கள் கைகளுக்கு நோன்பு இருக்கிறது. நம்முடைய பார்வைகளை, நம்முடைய பேச்சுக்களை நாம் அலர்ந்து பேச வேண்டும். இந்த நோன்புடைய நாட்களில் தேவையில்லாத சண்டைகளில் ஈடுபட விட்டக்கூடாது, பாவமான பா பேச்சுக்களை பேசிவிடக்கூடாது, அடுத்தவர்களை பற்றிய கீபத்துக்கள் மற்ற நாட்களில் பேசுவதும் தவறு, இந்த ரமதானில் பேசுவது மிக மிக தவறு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, நம் பலர்களை பார்க்கிறோம், நோன்பு ஒரு பக்கம் வைக்கிறோம், அதன் நன்மை ஒரு பக்கம் வருகிறது, ஆனால் பாவங்களிலிருந்தும் குறைவே இல்லாமல் பாவம் செய்து அந்த நோன்பின் நன்மைகளை இழந்து விடுகிறோம். இது கை சேதம் அல்லவா? ஒரு பானை இருக்கிறது, அந்த பானையில் தண்ணீர் ஊற்றிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் கடைசியில் பார்த்தால் பானையில் அடி ஓட்டையாய் இருக்கிறது. அந்த தன்மையில் தண்ணியெல்லாம் போய்விட்டது என்று சொன்னால் அவன் கஷ்டப்பட்டு சேந்தி அவன் அந்த தண்ணீரை இறைத்து கொண்டு வந்து பானையில் ஊற்றியதில் என்ன பிரயோஜனம் இருக்க முடியும் அன்பர்களே? எனவே அன்பர்களே, இந்த ரமதானுடைய மாதத்தில் மிக உன்னதமான மாதம், மிக கண்ணியமான மாதம், கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதில் மிக முக்கியமாய் நாம் கவனிக்க வேண்டியது நம்மிடத்திலிருந்து பாவங்கள் நிகழாமை. பாருங்க, சாதாரணமாக சில சொல்கிறேன் பாருங்க, முசாஃபருங்க வர்றாங்க, சில பேர் நல்லவங்களும் வருவாங்க, உண்மை தேவையுடன் வருவாங்க, சில பேர் உண்மை தேவை இருக்காது, ஆனால் அவங்களுக்கு தேவை, அதுக்கு ஏதாவது ஒரு பஹானா செய்யணும், அதுக்காக ஏதாவது ஒன்று கொண்டு வருவாங்க. நீங்கள் அதை பார்த்துருக்கலாம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒன்று, இவங்கெல்லாம் ஏமாத்துறவங்க, இவங்கெல்லாம் இப்படி என்று பேசினாலும் அது தவறு தான். ஆனால் அந்த நிலைமையில ஒன்று அல்லாஹ் வைக்கல, உன்னை கொடுக்கும் நிலையில் அல்லாஹ் வைத்தான் அல்லவா? அவர் எந்த காரணத்தை கொண்டு வந்தாரோ அது நமக்கு பேச்சில்லை. உன்னால் கொடுக்க முடிந்தால் கொடு, இல்லாவிட்டால் பேசாமல் போயிருங்க. அதை விட்டு போட்டு அவன் இப்படி வர்றாங்க இப்படி வர்றாங்க என்று பேசுவதும் ரமதானினுடைய கண்ணியத்தை இழந்தவர்களாய் நாம் ஆகிவிடுகிறோம். எப்படி தொழுகைக்கு தக்பீர் கட்டியதற்கு பின்பு, எப்படி தொழுகைக்கு தக்பீர் கட்டியதற்கு பின்பு பக்கத்தில் உள்ளவன்ட்டு பேசுறது ஹராமோ, பக்கத்தில் உள்ளவன் கையிலேயே தப்பாக கட்டியிருக்கான், அல்ல கையிலேயே இறக்கி கட்டியிருக்கிறான், தொப்பியை ஒழுங்காக போட இல்லை, அப்படி இருக்கும்போது தொழுதுகிட்டு இருக்கீங்க, பார்க்குறீங்க, உடனே தம்பி தொப்பியை ஒழுங்காக போட்டுக்கோ அப்படின்ட்டு திருப்பி தக்பீர் கட்டிக்கிட்டா தொழுவு கூடுமா? உன் தொழுவு சேர்ந்து போயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் நோன்பு வைத்த நிலையில் அடுத்தவர்களை கீபத்து பேசுவதோ, ஆபாசங்களை பார்ப்பதோ, அந்த மாதங்களில் கண்ணியத்திற்கு முரணான காரியங்களை செய்வதோ உங்களின் நோன்புகளில் உங்களுடைய ஆபத்தை ஏற்படுத்திவிடும். ஃபுகஹாக்கள் பிரித்து எழுதுவார்கள், நோன்பின் முறித்தல்கள் ரெண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, வெளிரங்கமாய் உங்கள் நோன்புகள் முறிந்துவிடும். இன்னொன்று, இன்னொன்று உங்கள் உங்கள் நோன்பினுடைய அந்த தாத்பிரியத்தை, அந்த நன்மைகளை முறித்துவிடும் என்று இரண்டு வகையாய் எழுதி தருவார்கள். அன்பர்களே, இது போன்ற பாவங்களை எல்லாம் மற்ற மாதங்கள் எப்படி செய்கிறோமோ அதுபோன்று சாதாரணமாக நாம் செய்துவிடக்கூடாது. நாம் இந்த ரமதானை புண்ணியமான ரமதானாய் எப்படி கருதுகிறோம்? புண்ணியமாக நோன்பு வைக்கிறோம், பகலெல்லாம் பசித்திருக்கிறோம், பகலெல்லாம் நாம் தாகித்திருக்கிறோம், நம்முடைய மனைவிமார்களை தவிர்ந்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்னொரு வகையில் நமக்கு தெரியாமல் பாவங்களில் ஈடுபடுகிறோம். இரவு நேரங்களில் தானே பாவங்களில் ஈடுபடலாம் அல்லவா என்று இரவு நேரங்களில் படுத்துக்கொண்டு கொஞ்சம் செல்போன் அப்படியே நோண்டுவோமே, ஃபேஸ்புக்கில் அப்படியே கொஞ்சம் போயிட்டு வருவோமே, இன்ஸ்டாகிராமில் நாலு பேர்த்த அரட்டை அடிப்போமே என்று இருந்தால் கிதாபுகளில் எழுதுவார்கள். இன்று காலையிலே முத்தாலா செய்தேன், ரமதானில் பாவம் செய்கிறது தப்பு, ரமதானில் பாவம் செய்கிறது தப்பு. அதில் உலமாக்களுக்கு மத்தியில் ஒரு இஃப்திலாஃப். என்ன இஃப்திலாஃப்? ரமதானில் பகலில் பாவம் செய்வது மிக கொடியமானதா, இரவில் பாவம் செய்வது மிக கொடியமானதா அப்படிங்கும் போது பல ஃபுகஹாக்களுடைய ஏகோபித்த கருத்து என்ன தெரியுமா? ரமதானுடைய பகலும் சிறந்தது, அதை விட ரமதானின் இரவு மிகச் சிறந்தது. எனவே இரவில் பாவம் செய்வது பகலில் பாவம் செய்வதை காண மிக பாவமானது என்று எழுதி தருகிறார்கள். எனவே அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரமதானுடைய ரஹ்மத்தான பத்து, இந்த ரஹ்மத்தை அடைவதற்காக நாம் இருக்கிறோம், துஆக்கள் செய்கிறோம். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன், யா அல்லாஹ் எங்கள் மேலே ரஹ்மத் செய்யல்லா ரஹ்மத் செய்யல்லான்னு கேட்குறோம். ஆனால் அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர்களாய் நாம் இருப்போமேயானால் அன்பர்களே, உண்மையில் நம்மை விட கைசேதவானவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. எனவே நாம் எந்த அளவுக்கு நன்மைகளில் இபாதத்துகளிலே ஆர்வத்தை ஏற்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பாவங்களை வெறுப்பவர்களாய், பாவங்களை விட்டும் தவறுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களையும் என்னையும் பாதுகாத்தருள் புரிவானா. நான் அதனால தான் சொல்கிறது, நான் என்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் சொல்லுவேன், ச இந்த ரமதான் மாதத்தில் வாட்ஸ்அப் கூட யூஸ் பண்ணாதீங்கப்பா. தேவைக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும்னா அனுப்பணும், ஏதாவதுன்னா அனுப்பிச்சுக்கோங்க, எடுத்து பார்க்காதீங்க. இப்போ பாருங்கள், சாதாரணமாக என்கிட்ட ஒருத்தர் வந்து நேற்று வந்து கேட்குறாரு, ஒருத்தர் ஹஜ்ரத் மோடி இப்போ சொல்லியிருக்காராமே, என் மக்கள் இல்லையா, என் மக்கள் நீங்கள் எல்லாம், இது பேசுறதும் தேவைதானா? இப்போ அவர் மக்கள்னு சொன்னால் என்ன, சொல்லாட்டி என்ன? இந்த ரமதான் இது நமக்கு தேவையா? அதை எதிர்ப்பை காட்ட வேண்டும். எந்த நேரத்தில் எப்படி காட்ட வேண்டுமோ அந்த நேரத்தில் அதில் பதிவு செய்வதில் காட்ட வேண்டுமோ ஒழிய அதற்காக ஒரு அரை மணி நேரத்தை பேசி வீணாக்கி ரமதானின் பொழுதுகளை கழித்து வீணாக கழித்து விட்டால் போன ரமதான் திரும்பவும் கிடைக்காது, போன நேரங்கள் திரும்பவும் கிடைக்காது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் இந்த ரமதானை புனிதமானவைகளாய் பாவங்களை விட்டும் தவிர்ந்ததாய் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.